வாசவி வித்யாலயா பள்ளியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா கோவையில் டவுன்ஹால் பகுதியில் வைசியாள் வீதி மற்றும் தெலுங்குபாளையம் பகுதியில் அமைந்துள்ளது வாசவி வித்யாலயா பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இப்பள்ளியில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி தெலுங்குபாளையம் பகுதியில் நடைபெற்றது. எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவ மாணவிகளும் ஒரே நாளில் கலந்து கொள்ளும் விதமாக இந்நிகழ்ச்சி அமைந்திருந்தது. இங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்கேட்டிங், சிலம்பம், நடனம், இசை போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. வாசவி வித்யாலயா பள்ளியின் சேர்மன் சபரிநாத் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாகசாய் மந்திர் கோவிலின் சேர்மன் பாலசுப்ரமணியன் கலந்து கொண்டார். வாசவி வித்யாலயா பள்ளி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் நூறு சதவீதம் வெற்றியை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜெய் வாசவி. நான் சபரிநாத், வாசவி வித்யாலயா ஸ்கூல் சேர்மன் பேசுகிறேன். இந்த வருஷம் முப்பத்தி ஏழாவது வருஷம் எங்கள் ஸ்கூல் வாசவி வித்யாலயா ஸ்கூலில் ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டு கேம்பஸ் வச்சுருக்கோம். வைசியாள் வீதியில் ஒன்று, தெலுங்குபாளையத்தில் ஒன்று, ரெண்டு கேம்பஸ் இருக்குது. ரெண்டு கேம்பஸ் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு குழந்தைங்க இருக்காங்க. இந்த ஆண்டு விழாவில் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, எல்கேஜியிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் எல்லா குழந்தைகளும் ஒரே நாள் இந்த பெரிய விழாவாக இந்த ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே நாங்கள் அகடமிக்கில் மட்டும் இல்லை, இதுலேயும் கைதேர்ந்தவர்கள் என்று எங்கள் ஸ்கூல் குழந்தைகள் வந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சென்ற வருடம் நாங்கள் அகடமிக்கிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுத்திருந்தோம், டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும். இந்த வருடம் ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லேயுமே எங்கள் குழந்தைங்க சிறப்பாக டான்ஸ் ஆடிக்கொண்டு பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அகடமிக் இயரில் மீண்டும் நாங்கள் அதே விதமாக நூறு சதவீதம் பாஸ் செய்வோன்ற ஒரு உறுதிமொழியோடு எங்கள் குழந்தைகள் இந்த ஆண்டு விழாவில் ஜனவரி இருபத்தி நாலில் ஒரு உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள். இந்த ஸ்கூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தொடங்கி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஸ்கூல் ஆனுவல் டே ப்ரோக்ராமில் வந்து சாய் டெம்பிளுடைய சேர்மன் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இன்று வந்து சிறப்பு விருந்தினராக எங்களுடைய கலந்து சிறப்பித்தார்கள். இங்கே எல்லா விதமான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சிலம்பத்திலேருந்து ஸ்கேட்டிங்லேருந்து பாட்டு, மந்திரங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இங்கே இது எல்லாமே வந்து அதே அகடமிக் டைமுக்குள்ளே, அதாவது மா காலை ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணிக்குள்ளே நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதில் ஸ்பெஷல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல், மியூசிக் இல்லாமல் நாங்கள் வந்து ஸ்டேட் லெவலில் ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் எங்கள் ஸ்கூல்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி.